ஸோ பாருங்க, இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா நீர் பிம்பங்கள், which is reflections, mirror images அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ரெடியா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. நம்ம அன்னைக்கு பண்ணோம் இல்லையா கேம், ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து விளையாட போறோம். லைக் யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க, எந்த டீம் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க அப்படின்றத பார்க்க போறோம். ரெடியா? ரிஃப்ளெக்ஷன்ஸ் நீங்க தான் பண்ண போறீங்க. ரிஃப்ளெக்ஷன்ஸ்ல நம்ம சால்வ் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது. ரெடியா? மிரர், எஸ், மிரர் இமேஜஸ். ஓகேவா? ரெடி தானே எல்லாரும்? Super. Rio team, Gautham team, வேற எந்த டீம்லாம் இருந்தாங்க அன்னைக்கு? ரம்யா தேவிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். So Muniyappan, okay, super. Ready. மணிலாம் ரெடியா இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு இந்த தடவை காம்படிஷன் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். போன தடவை கௌதம் டீம் அப்படின்னு ஒரே ஒரு டீம் தான் இருந்தது. ஸோ இந்த தடவை பார்க்கலாம். சந்துரு டீம் இருக்கீங்க, ஓகே, சூப்பர். ஐயப்பன், ஓகே, எல்லாருமே வெயிட்டிங். ரெடியா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மிரர் இமேஜஸ் மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட மிரர் இமேஜ் லைக் இப்படி இருக்கு அப்படின்னா எனக்கு அப்படியே ஆப்போசிட்ல எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லைக் என்னோட கை இப்படி இருக்குன்னா மிரர் இமேஜஸ்ல எனக்கு அப்படியே இப்படி தெரியும் இல்லையா? இந்த ஹேண்ட் இங்க இருக்கும், இந்த ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். ஸோ இப்படிதான் எனக்கு மிரர் இமேஜ் இருக்கும். ஸோ ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஃபர்ஸ்ட் சொல்ற ஆன்சர் மட்டும்தான் எடுத்துக்கப்படும். Okay, water image, okay, super. யாரு? கௌதம் ஏ, ரைட்டா? ஓகே, ஏ சொன்ன டீம். அண்ட் அடுத்து பி சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு ஆள் டி சொல்லியிருக்காங்க. சூப்பர். மூணு டீம் இருக்கீங்க, அவ்வளவுதான். இந்த மூணு டீம் மட்டும்தான், சி யாருமே சொல்லல. ஸோ ஏ சொன்ன ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னா கௌதம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கௌதம். ரெடியா? அடுத்து ஏ சொன்னது கலைவாணி விருமாண்டி. ஓகே ஓகே, அடுத்து பி சொன்னவங்க எல்லாம் யாருன்னு பாப்போமா? முனியப்பன், சந்துரு, வினிதா. டி சொன்ன ஒரே ஆள் யாருன்னா Suvitha. Okay, one man army Suvitha. அந்த தடவை டி நிறைய பேர் லேட்டா சொன்னீங்க, பட் நான் பாக்குறதுக்குள்ள சொன்னவங்க டி சில பேர் தான். ரேவதின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்கீங்க. ரேவதி, அவங்க பேரையும் நான் இன்க்ளூட் பண்றேன். ரேவதி ராஜ். பட் சுமதி, சுவிதா தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஓகேவா? சரி, இந்த மூணு டீம்ல யார் வந்துன்னு பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஏ சொன்ன நம்ம கௌதம் டீம். ஓகேவா? கௌதம், எதுக்காக கௌதம் ஏ சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் வேர்டே ஏல தப்பா இருக்கு, எப்படி எல்லாரும் ஏ சொன்னீங்க? கௌதம் சொல்றத பார்த்து எல்லாரும் ஏ சொல்லிட்டீங்களா? கௌதம் நம்பாதீங்க. இங்க பாருங்க. சோ எஸ் இங்க இருக்கு, அப்படியே எஸ் இங்க கொடுத்திருக்காங்க. எனக்கு எஸ் தலைகீழா தானே இருக்கணும், எஸ் அப்படியே இருக்கு. மத்த வேர்ட்லாம் பாருங்க, மத்த வேர்ட்லாம் எனக்கு என்ன இருக்குன்னா அப்படியே மிரர் இமேஜ்ல இருக்கு. பட் எஸ்ன்றது ஸ்ட்ரைட்டா இருக்கு. இங்க இருக்கு இல்லையா? இதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா? இதுதான் மிரர் இமேஜ், இது வந்து மிரர் இமேஜ் கிடையாது. ஓகே, சோ ஏன்றது தப்பு. Gautham team lose. Okay, so Gautham team கிடையாது. நெக்ஸ்ட் பி சொன்ன டீமுக்கு வருவோமா? எஸ் கரெக்டா இருக்கு. ஓகே, ஏ கரெக்டா இருக்கு. ஓகே, டி பாருங்க எப்படி இருக்கு? இதே டி அப்படியே இருக்கு. நோ, இங்க இருக்கு இல்லையா, இந்த டி தான் மிரர் இமேஜ், இந்த டி கிடையாது. இங்க எனக்கு இப்படி இருக்குன்னா மிரர் இமேஜ்ல அப்படியே எனக்கு ஆப்போசிட்டா தெரியணும். ஸோ அப்படியே இருக்கு. So B is wrong. Okay, C கிடையாது. அண்ட் then D பாருங்க. ஓகே, சில ஏன் கிடையாதுன்னா இந்த ஜீரோஸ். ஓகே, ரெண்டுமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. இங்க ஏதோ ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்லயா இருக்கணும், பட் சேம் டைரக்ஷன்ல இருக்கு. ஆன்சர் என்னன்னா டி. ஓகேவா? சோ சுவிதா ஒரு ஆள் தான் இன்னைக்கு one man army. Super Suvitha. Answer is option D. சியா? மறுபடியும் சியா? சில என்ன இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு சர்க்கிளையும் பாருங்க. இங்க என்ன ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. அட்லீஸ்ட் இங்க ஏதோ ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்லயாவது கொடுத்துருக்கணும், அப்படியும் கொடுக்கல. ரைட்டா? ஸ்கிரீன் உடனே ஸ்கிரீன் மேல பள்ளியா போட்டாச்சு, அப்படிதானே கௌதம்? சோ ஆன்சர் வந்து டி. ஓகேவா? ஸ்கிரீன் எல்லாம் கிளியரா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு ஸ்கிரீன். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் போலாமா? Super Suvitha. Next question. Next யார் பண்றீங்கன்னு பார்க்கலாமா? Okay, next question. Okay, next. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி, இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஈஸி கொஸ்டின், மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கணும், சிம்பிள், அவ்வளவுதான். சிந்து, சிந்து ஏ பி டி மூணு ஆன்சர் வந்திருக்கு. So A team, B team, D. Okay, A சொன்னது சிந்து. யார் அது பி சொன்னது? D, Muniyappan D. Okay, இந்த பி சொன்னவங்களெல்லாம் நான் கணக்குல எடுத்துக்க போறதே இல்லை. ஏன்னு பாருங்க, இங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு. மிரர் இமேஜ் அப்படின்றது நமக்கு ஆப்போசிட்டா அதே இமேஜ் தான் வரணுமே தவிர நமக்கு என்ன இருக்கக்கூடாது, டிஃபரன்ஸா சேஞ்ச் ஆகக்கூடாது. பாருங்க, பி சொன்னவங்களா யாரு? சூர்யா, இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. பி டீமை கணக்குல எடுத்துக்கப்படாது, சூர்யா பி டீமே கிடையாது. ஸோ ஏ சொன்னது இன்னும் வேற யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா ஜீவா. இன்னும் ஒரு ஆள் ஏ சொன்னது யாருன்னா மணி. ஓகேவா? சோ டி சொன்ன டீம்லாம் பாப்போமா? டி சொன்னது மணிகண்டன் அப்படின்ற ஒருத்தவங்க, முனியப்பன், மணிகண்டன், எப்படின்னே தெரியல. அடுத்து வேற யாரு? சிவகாமி. ஓகேவா? இவங்க தான். நான் தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணிருக்கேன்னு ஐயப்பன் சொல்லியிருக்கீங்க. ஐயப்பன் நீங்க ஒரு 12வது ஆளா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு மேபி உங்க கமெண்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கலாம். அஜீஷ் நீங்க ஃபர்ஸ்டா? நீங்களும் ஃபர்ஸ்ட் இல்ல அஜீஷ். ஃபர்ஸ்ட் யார் பண்ணிருக்காங்கன்னா சிந்து, முனியப்பன், சூர்யா, ஜீவா, மணி, சரவணன், கனகராஜ், கலைவாணி, இன்னும் நிறைய பேர் வந்துட்டே இருக்கு. ஓகேவா? என்னோட கமெண்ட் உங்களுக்கு வரலையான்னு கேட்டிருக்கீங்க. அனிதா கமெண்ட் வந்திருக்கு, 2Aன்னு சொல்லியிருக்கீங்க, லேட்டா வந்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் 3 மெம்பர்ஸ் தான்.
ஃபர்ஸ்ட் நான் டிக்கு போறேன். ஓகேவா? இப்படி ஒரு மிரர் இமேஜ் எனக்கு இருக்குன்னா அது என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், என்னோட கையை நான் இப்படி வச்சிருக்கேன் அப்படின்னா கீழே மிரர் இமேஜ் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். லைக் இப்படி இருக்கும். இந்த கை வந்து அப்படியே இந்த இடத்துல திரும்பி இருக்கும். ஆனா இங்க இருக்கிறது அப்படியே கீழே இருக்கும். ஓகே, சோ அப்ப மேல இருக்கிறது எனக்கு அப்படியே கீழே இருக்கணும். அதுதான் மிரர் இமேஜ். ஓகே, சோ மேல இருக்க இந்த நம்மளோட கடைசி விரல் எப்படி இருக்கும்னா நமக்கு கீழே இருக்கணும். ஓகே, மேல இருக்கிறது அப்படியே ஆப்போசிட்ல திரும்பணும். அதுதான் எனக்கு ரிஃப்ளெக்ஷன். ஓகே, சோ டியை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கு. டி வந்து இப்படி கொடுத்துருக்கீங்க. டி என்ன பண்ணிருக்கீங்கன்னா இங்க ஒண்ணு இருக்குன்னா இப்படி இருக்கு. ஓகே, டின்றது இந்த இமேஜ் which is reflection. நம்ம கேட்டிருக்கிறது நம்மளோட மிரர் இங்க இருக்குன்னா இதுக்கு கீழே எப்படி இருக்கும்னா, சோ பி இங்க இருக்குன்னா கீழே எனக்கு எப்படி வரணும்னா அப்படியே இப்படி இருக்கணும். ஓகே, பட் இது எங்க இருக்கோ அதே டைரக்ஷன்ல தான் இருக்கணும். பட் ஸ்டில் எனக்கு என்ன இருக்கணும், அப்சைட் டவுன் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கணுமே தவிர சைட்லாம் சேஞ்ச் ஆயிருக்க கூடாது. ஓகேவா? Okay, so answer is A தான். ஏ தான் கரெக்ட் ஆன்சர். அப்படியே பாருங்க, எனக்கு அப்சைட் டவுன் மட்டும் தான் ஆகணுமே தவிர சைட்ல எந்த சேஞ்சஸும் எனக்கு இருக்கக்கூடாது. ஓகேவா? கீழ இருக்க லைன் எங்க மேம் காணோம்? கீழ இருக்க லைன் it's a mirror. ஓகேவா? அது மிரர், அதுதான் கொஸ்டின். அந்த மிரர் தாண்டி எப்படி தெரியுன்றதுதான் கொஸ்டின். அந்த லைன் இருக்க கூடாது. அப்படி பார்த்தா டீல அந்த மிரர் எங்க இருக்கு? நீங்க என்ன ஆன்சர் சொன்னீங்க இந்த தடவை கௌதம்? கௌதமோட ஆன்சர் என்ன இந்த தடவை? டி. சூப்பர் கௌதம். புரியுதா? ஹாய் ரம்யா. ரம்யா தேவி வந்துட்டாங்க. இனி பாருங்க அடுத்து இன்னொரு டீம் காம்படிஷனுக்கு. மிரர்ல ரைட் லைஃப் அண்ட் ரைட் வராது, லெஃப்ட் அண்ட் ரைட் வராதான்னு கேட்டிருக்கீங்க. நோ, மிரர் உங்களுக்கு இப்படி இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரி டர்ன் பண்ணலாம், அதுல அப்சைட் டவுன் தேவையில்ல. மிரர் உங்களுக்கு இங்க இருக்கு, சோ நீங்க இப்படிதான் டர்ன் பண்ணணும். இதை முன்னாடியே நம்ம பார்த்தோம், நீர் பிம்பம் which is water இமேஜஸ்னு பார்த்திருந்தோம். சோ வாட்டர்ல நீங்க அப்படி நின்னுட்டு இருக்கீங்கன்னா கீழே உங்களோட கால், அதுக்கு கீழே தான் உங்களோட தலை தெரியும் இல்லையா? சோ நீங்க ஒரு வாட்டரா இமேஜின் பண்ணி பாருங்க. Okay, so answer is option A. Okay, Jeeva, Sindhu, Mani, super, மூணு பேருமே. நெக்ஸ்ட் போலாமா? டி சொன்னவங்களாம் ஃபெயில் இந்த தடவை. Okay, next question. Okay, ready தானே? ரெடி தானே? காட்ட போறேன், கொஸ்டின் காட்ட போறேன். சரி, ஓகே, நான் மறுபடியும் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்சைட் டவுன் மட்டும்தான் இருக்கணும், ரைட் லெஃப்ட் சேஞ்ச் ஆக கூடாது. ஓகே, கிளியரா? 3D first ஒரு ஆள் ஆன்சர் பண்ணிருக்காங்க, மணி, தமிழன், ரம்யா. சொன்னா ரம்யா தேவி வந்துட்டாங்கன்னு சொல்லி யாருன்னா மணி, தமிழ், ரம்யா. ஓகேவா? ஸோ எல்லாருமே டி தானா? சூப்பர். யாரோ பின்னு சொல்லியிருக்கீங்க. ஐயப்பன் மட்டும் பி, வேற யாருமே பி கிடையாது. ஓகே, எல்லாருமே டி தான் சொல்லியிருக்கீங்க. ஐயப்பன் மட்டும் பி சொல்லியிருக்காங்க, ஐயப்பன். ஸோ நீங்க பி சொல்லியிருக்கீங்க, அது கரெக்டானு பார்த்துடலாம் first of all. So B பாருங்க, நமக்கு என்ன இருக்கணும் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா அப்சைட் டவுன் இருக்கணும், ரைட் லெஃப்ட் சேஞ்ச் ஆயிருக்க கூடாது. ஸோ இங்க இருக்கிறது அப்படியே இந்த பொசிஷன்ல இருக்கணும். ஓகே, அங்க இருக்கிறது இந்த பொசிஷன்ல இருக்கா? இல்ல, அப்படியே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவே இது ராங். ஓகேவா? ஸோ எப்படி இருக்கணும்னா இந்த பொசிஷன் இருக்குல்ல, இது எனக்கு அப்படியே கீழே வந்திருக்கணும். ஸோ கீழே வந்திருக்கு, ரைட்டா? ஸோ அதே மாதிரி இது எனக்கு மேலே போயிருக்கணும், மேலே போயிருக்கு. அப்சைட் டவுன் மட்டும் சேஞ்ச் ஆகணும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் சேஞ்ச் ஆயிருக்கு. ஓகே, ஸோ வேற என்ன டவுட்ஸ்? எதுவுமே இல்லை. உங்களுக்கு கன்ஃபியூஷனே இதுல தேவையில்லை. இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. கன்ஃபியூஷன்னா இது ரெண்டையும் கீழே கொடுத்துட்டு இது ரெண்டையும் மாத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குற அந்த ஒரு இமேஜ் கீழே இருந்தாலே போதும், அதை கண்டுபிடிச்சாலே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். So Mani, Tamilan and Ramya super. Yes, sorry D. Okay, super. B சேமா தான் இருக்கு. பி சேமா இல்ல, இந்த ட்ரையாங்கிளை மட்டும் மாத்தி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Okay, super. Next question பார்க்கலாம், யார் ஆன்சர் பண்றீங்கன்னு. ஆன்சர் பண்ணுங்க. டி கௌதம், சூப்பர். உங்களுக்கு பிடித்த ஃப்ரெண்ட்ஸ் ரம்யா தேவி தான் மேம் சொல்லுங்க சொல்றீங்க, ஏன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ரம்யா தேவி நிறைய ஆன்சர் பண்றாங்க. நீங்களும் அப்படி பண்ணீங்கன்னா நான் உங்க பேரை சொல்லுவேன். ரம்யா தேவி தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்றாங்க, நான் என்ன பண்றது? இந்த இப்ப கூட ரம்யா தேவி ஆன்சர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு, நான் என்ன பண்றது? And Tamilan 4C, Ramya A, Sindhu B, 3 answer வந்திருக்கு. ஓகேவா? So A B C. A சொன்னது ரம்யா, சி சொன்னது தமிழன், பி சொன்னது சிந்து. ஒரே ஒரு ஆளை மட்டும் இந்த தடவை நான் எடுத்துக்கலாம்னு இருக்கேன். ஓகே, இவங்க 3 பேர்ல யாரு வேணும்னு பார்க்கலாமா? டி யாரோ சொல்லியிருக்கீங்க, சுவிதா, ஸ்ரீமதி, நிறைய பேர் டியும் சொல்லியிருக்கீங்க. டி வந்து சுவிதா. சுவிதா உங்களுக்கு டி ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யாரு கரெக்டுன்னு. ஓகே மேம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. Okay sorry. ஓகேவா? ஓகேவா? சரி, வரிசையா எந்த ஆன்சர் கரெக்ட்னு பார்த்துடலாம். அப்படியே எனக்கு அப்சைட் டவுன் மட்டும் ஆயிருக்கணும். ஓகே, அப்ப இந்த லைன் எனக்கு இந்த இடத்துல இருக்கணும், ரைட்டா? அந்த லைன் கீழே இருக்கணும். அந்த லைன் கீழே எங்கெல்லாம் இருக்கு? இந்த ஆப்ஷன்ல இருக்கு, இந்த ஆப்ஷன்ல இருக்கு, வேற எந்த ஆப்ஷன்லயும் இல்ல. அப்ப பி டி கிடையாது. சோ பியும் கிடையாது, டியும் கிடையாது. தமிழ்னா ரம்யா தேவியான்னு பார்க்கலாமா? சோ பாருங்க, இந்த லைன் நான் போட்டுட்டேன். ஓகேவா? அடுத்து இந்த லைன் எனக்கு அப்படியே மேல இந்த இடத்துல இருக்கணும். ஓகே, இங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு, முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த சைட்ல இருக்க லைன் எனக்கு இந்த இடத்துல இருக்கணும். இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஓகே, சோ நெக்ஸ்ட் வேற என்ன பார்க்கணும்? இந்த லைன் பார்க்கணும். இந்த லைன் அப்படியே எனக்கு மேல இருக்கணும். இங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு. இப்போ உள்ள இருக்க ட்ரையாங்கிள் மட்டும் தான் நமக்கு. இங்க இருக்க ட்ரையாங்கிள் எனக்கு என்ன ஆகணும்னா இந்த இடத்துல இருக்கணும். ஓகே, டைரக்ஷன்ஸ் சேஞ்ச் ஆகக்கூடாது, இந்த இடத்துல தெரியணும். ஸோ அந்த இடத்துல இருக்கிறது இங்கதான், இது கிடையாது. Okay, so answer this one. ரெஃப்ளெக்ஷன்னாலும் இது தப்பு. ரெஃப்ளெக்ஷன்னாலும் இந்த ட்ரையாங்கிள் எனக்கு இந்த இடத்துல இருக்கும். ரெஃப்ளெக்ஷன் இங்க மிரர் இருந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த ட்ரையாங்கிள் அப்படியே இங்க தெரியும். Okay, so answer is A. யாரு? ரம்யா. ஸோ தமிழன் கிடையாது. ஓகே.